நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஹியரிங்கு, வளையல் எல்லாமே கலர் கலராக மேட்சிங்காக போடுவோம். அதுக்கு தகுந்தா போல் உங்கள் ட்ரெஸ்ஸு கலர்லேயே சில்க் த்ரெட் பேங்கிள்ஸை வந்து நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. அது மாதிரியே உங்களுடைய சாமி படங்களுக்கும் வாசப்படிக்கும் பூ மாலையும் செய்து தரோம். Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சனுக்கு தேவையான சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் மெழுகுவர்த்தியை வச்சு எப்படி கொசுக்களை விரட்டலான்றதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸு, வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த உடனே அந்த வெண்டைக்காவை தலைப்பகுதியையும் வால் பகுதியும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த வெண்டைக்காய் வந்து சீக்கிரமாக முத்தி போகாது. ஒரு வாரம் ஆனாலும் வெண்டைக்காய் அப்படியே இருக்கும். அந்த வெண்டைக்காய் செய்யும்போது அதில் இருக்க பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வெண்டைக்காவை அரிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஃபேன் காற்றுல உலர விட்டுருங்க. அப்போ அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிடும். நீங்கள் பொரியலுக்கு சாம்பாருக்கெல்லாம் நீங்கள் வெண்டைக்காய் செய்யும்போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய சாம்பார் ஆகட்டும் பொரியல் ஆகட்டும் குழகுழப்பு தன்மை இல்லாமல் அப்படியே நல்லா இருக்கும். இந்த வெண்டைக்காய் ரெண்டு எடுத்து கீறிட்டு அதை தண்ணியில் போட்டு ஒரு நாள் முழுக்க வச்சுருந்து மறுநாள் அதை தண்ணியை குடித்தோம்னா நம்மளுக்கு சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு குட்டீஸோட டவலு, சாக்ஸு, டர்க்கி டவலு, கர்ச்சீஃப் இதெல்லாம் வந்து நம்ம அலசி போட்டு அதை காய வைக்க மறந்துட்டாலோ இல்லை காயாமல் போச்சுனாலோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டு இட்லி குண்டா மேலே அந்த சூடான இட்லி குண்டா மேலே அந்த சாக்ஸை வச்சு விடுங்க. அந்த சாக்ஸில் இருக்க ஈரம் வந்து சீக்கிரமாகவே காஞ்சி போயிடும். பசங்களுக்கு நீட்டாக அழகாக நம்ம போட்டு விடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு குட்டி டிப்ஸ் தான். காலை வேளையில் குழந்தைங்களை கலப்பும் போது இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகாமல் இந்த மாதிரி செஞ்சு குயிக்காக
நம்ம வீட்டு குட்டி பசங்களை ஸ்மார்ட்டாக அனுப்புறதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் அயன் பண்ணிவிட்டு அயன் பாக்ஸை அப்படியே வச்சோம்னா அதில் இருக்கக்கூடிய ஹீட்டால் அந்த ஒயர் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த ஒயரை இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டுட்டு அதுக்கு ஒரு ரப்பர் பேண்டு இல்லைன்னா டேக் மாதிரி இருந்தால் கட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா அந்த அயன் பாக்ஸோட முன்னையும் நம்ம ப்ளக் பண்ணுற இடத்துலையும் மட்டும் கொஞ்சமாக ஒயர் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தலைக்கு போடுற கிளிப்பு இருந்தால் அந்த கிளிப்பை அதில் போட்டு விட்டுடுங்க. அந்த மாதிரி போட்டு விடுறதுனால நம்மளுக்கு அயன் பண்ணும்போதும் எந்த ஒரு ஒயரில் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு டேமேஜ் ஆச்சு அப்படின்னா நம்ம அயன் பண்ணும்போது அயன் பாக்ஸ் அந்த ஒயர்லேருந்து கரண்ட்டு பாஸ் ஆகி நம்மளுக்கு ஷாக் அடிக்கும். இதனால் நம்ம எல்லாருக்குமே ப்ராப்ளம் ஆகும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வைக்கிறதுனால நம்ம ஃப்ளக் பண்ணிவிட்டு அயன் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய ஹேண்ட்பேக்கோ இல்லை இந்த மாதிரி குழந்தைங்களுடைய புக்ஸ் பேக்கில் இருக்கக்கூடிய இந்த ஜிப்பு வந்து சரிவர போட முடியல அப்படின்னா அதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்காக நம்ம கடைகளில் புதுசாக பேக் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்லின் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த வேஸ்லினை கொஞ்சமாக எடுத்து நம்ம எந்த ஜிப்பு வந்து சரிவர இழுக்க முடியலையோ, டைட்டாக இருக்குதோ அந்த இடத்துல இந்த வேஸ்லினை கொஞ்சமாக தடவி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுடைய அந்த ஜிப்பு வந்து எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாக மூவ் ஆகும். இப்போ நான் இந்த ஜிப்பு வந்து ரொம்பவே டைட்டாக இருக்குது. நான் இதை தடவிட்டு இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு பதிலாக நம்ம வேறு ஒரு பொருளையும் நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த பொருள் என்னன்றதையும் இந்த டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த வேஸ்லினை நல்லா தடவி விட்டுட்டேன். அந்த ஜிப்பு வந்து ரொம்பவே டைட்டாக இருக்குது, அதனால் என்னால் இழுக்க முடியல. பாருங்கள், இப்போ தான் அந்த இடத்துல போய் ஸ்டக்காகி நிற்கிது. திரும்பவும் ஒரு வாட்டி நம்ம அந்த வேஸ்லினை அதில் தடவி விட்டுட்டு நம்ம இழுத்தோம்னா நல்லாவே இழுக்க வரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஈஸியாக நம்மளுக்கு இப்போ அதை போட முடியுது. இதே மாதிரி நீங்கள் ஹேண்ட்பேக்கில் இல்லை குழந்தைங்களோட புக்ஸ் பேக்கில் கூட இந்த மாதிரி ஜிப்பு போயிடுச்சுனாலோ இல்லைன்னா ஜிப்பு நகர்த்த முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி இருந்ததுன்னா Vaseline இருந்தால் தடவலாம். அப்படி இல்லைன்னா மெழுகுவர்த்தி இருந்தால் அதை கூட நீங்கள் இந்த ரன்னரில் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஜிப்போ லாக்கை வந்து நம்ம இழுத்து விட்டோம்னா அழகாக மூடிக்கும். Vaseline இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த மெழுகுவர்த்தியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அதை இழுக்கிறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஈஸியாக வந்துடுச்சு இல்லைங்களா. அடுத்ததாக இந்த மெழுகுவர்த்தியை வச்சே நம்ம இன்னொரு டிப்ஸு பார்க்கலாம். மெழுகுவர்த்தியை அடுப்பு மேலே வச்சா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த டிப்ஸில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் கொசுக்கள் அதிகமாக இருந்தாலோ இல்லை நம்ம வீட்டு குட்டீஸோட பர்த்டேக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கலர் கலர் மெழுகுவர்த்திகள் இருந்தாலோ அதை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நம்மளுக்கு மெழுகுவர்த்தியும் வீணாகாது. அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளை தூங்க விடாமல் தொல்லை பண்ணக்கூடிய இந்த கொசுக்களை விரட்டி அடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது 2 முழு மெழுகுவர்த்தி. இந்த முழு மெழுகுவர்த்தியை ஒரு கடாயில் இல்லைன்னா ஒரு சட்டியில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது நல்லா மெல்ட் ஆகி வர நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விக்ஸு இல்லை அமிர்தாஞ்சன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தைலத்தை அதில் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த திரியை வந்து தூக்கி போட்டுறாமல் எட்டை எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மெழுகுவர்த்தியும் அந்த தைலமும் நல்லா கலந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் கொட்டாங்குச்சியில் ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து கொட்டாங்குச்சி இல்லைன்னா ஒரு பேப்பர் கப்போ இல்லை வேறு ஏதாவது மோல்டு மாதிரி இருந்தாலோ அதில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கொட்டாங்குச்சி வந்து வேஸ்ட்டாக நம்ம தூக்கி தான் போட போகிறோம். அந்த மாதிரி இருக்க கொட்டாங்குச்சி இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கும்போது இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. அது என்னன்றதை கடைசியாக சொல்கிறேன் வாங்க. இப்போ நம்ம இதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லவங்கத்தை நல்லா பொடி பண்ணி அதில் போட்டு விடுறேன். கூடவே முருங்கைக்கீரை இல்லைன்னா நொச்சி இலை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலை கிடச்சிதுன்னா வேப்ப இலை இதெல்லாம் கூட நீங்கள் அதில் போட்டுக்கலாம். அதை நல்லா பொடி பண்ணி போட்டுட்டு, ஆனால் காய வச்சு பொடி பண்ணி போடுங்க. அது மாதிரி பொடி பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த திரியை வந்து நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி முடி போட்டு நடுவில் சென்டராக நிறுத்திடுங்க. அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதே மாதிரி நம்ம பிள்ளைங்களோட பர்த்டேக்கு யூஸ் பண்ணக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த கலர் கலர் கேண்டில்ஸை இந்த மாதிரி உருக்கி அதையும் தனியாக ஒரு பேப்பர் கப்பில் ஊற்றி வச்சு அதுலேயும் இதே மாதிரி லவங்கத்தை மட்டும் நான் சேர்த்துருக்குறேன். இந்த கப்பில் வந்து நான் தைலம்லாம் எதுவுமே சேர்க்கலை, தைலம் இலை எதுவுமே சேர்க்கலை, வெறும் லவங்கம் மட்டும்தான் நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நான் பேப்பர் கப் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெண்டுமே ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே அது ஆறணும். ஆறுனா தான்
இந்த பேப்பர் கப்புலேருந்து அதை எடுக்க முடியும். வீடியோவில் காமிச்ச மாதிரி திரியை அதில் வச்சு விடுங்க.
ஒரு கிளிப்பில் கட்டி இந்த டீஸ்பூன் மேலே நிறுத்தி வச்சுருக்கேன். இது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வேறு ஒரு டிப்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம எப்பவுமே தேங்காய் வாங்கிட்டு அந்த தேங்காவை உடச்சி உடனே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கும்போது அதில் ஒரு மாதிரியான வாடையும் மேலே ஒரு கலரும் மாறும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம முதல்ல தேங்காய் உடச்ச உடனே தண்ணியை எடுத்துகிட்டு கண் இருக்க பக்கத்தை யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறமா அதை நல்லா இன்னொரு பாகம் வந்து மீந்து இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ஒரு சுத்தமான துணியில் தொடச்சிட்டு அதில் உப்பு தடவி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். நம்ம சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அதில் வாயுத்தன்மை இருக்குதுன்றதுக்காகவே அந்த சாம்பாரை பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாயுத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பருப்பு கொதித்து வரும்போது சுற்றிலும் நுரை மாதிரி கட்டும். அந்த நுரையை நம்ம எடுத்து போட்டுட்டோம்னா அதில் வாயுத்தன்மை இருக்காது. அதே சமயம் நம்ம வாயுத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பருப்பை வேக வைக்கும்போதே ஒரு அரை சிட்டிகை பெருங்காயத்தூளும் ஒரு 2-3 பல் பூண்டும் அதில் போட்டு வேக வச்சோம்னா பருப்பு சாம்பாரில் எப்பயுமே உங்களுக்கு வாயு ஏற்படாது. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீடுகளில் அதிக அளவு எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குதுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் லவங்க பொடியும் சேர்த்து நம்ம எந்த இடத்துல எறும்பு அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் தூவி விட்டும்போது நம்மளுக்கு எறும்பு தொல்லை இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெங்கெல்லாம் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் இதை தூவி விடும்போது எறும்புகள் அறவே நம்ம வீட்டு பக்கம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இரும்பு கடாய், இரும்பு சம்மந்தமான தோசைக்கல் இது எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். நம்ம அப்படி பாதுகாக்காமல் விட்டுட்டோம்னா அதில் துரு ஏறி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை அந்த இரும்பு கடாயில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இரும்பு கடாயில் நம்ம அதை தடவி வச்சிட்டோம்னா வருட கணக்கில் வச்சுருந்தோம்னாலும் அந்த இரும்பு கடாயில் எந்த ஒரு துருவும் ஏறாது. நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் நம்ம பொருட்கள் செஞ்சு சாப்பிட்றதுக்கு வசதியாகவும் இருக்கும். அதே சமயம் இரும்பு கடாயில் நம்ம எல்லா விதமான சமையலும் செய்யும்போது நம்மளுக்கு இயற்கையாகவே நம்ம செய்யக்கூடிய சமையலில் இரும்பு சத்து உண்டாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த டிப்ஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா அவங்கள எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம சுடக்கூடிய இட்லி பூ போல் மெத்து மெத்துன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு அதை நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி அது கூட இந்த ஒரு பொருளை ஆட் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம அரிசி உளுந்து அரைக்கிறோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம உளுந்தை ஊற வச்சு அது கூட ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம ஊற வைக்கும் போதே அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த ஐஸ் வாட்டர் தண்ணியோடு அதை அரைச்சிங்கன்னா இட்லியும் நல்லா பொச பொசன்னு வரும். கூடவே இந்த ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். அந்த ஜவ்வரிசியை அந்த இட்லி மாவு கூட போட்டு அரைச்சி நம்ம இட்லி சுடும்போது இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு மல்லிப்பூ மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதை மாதிரி செய்யும்போது இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், மல்லிப்பூ மாதிரி. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற்றி வச்சுருந்த மெழுகுவர்த்தி எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மெழுகுவர்த்தியை நான் கப்புலேயும் சிரட்டையிலையும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் ஏற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பேப்பர் கப்பில் இருக்கிறத பேப்பரை பிச்சுட்டு எடுத்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் அதையும் ஒரு சிரட்டையில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஏன் சிரட்டையில் வைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த மெழுகு எரிஞ்சு முடியும் போது அதனுடைய மெழுகு வந்து வெளியில் எங்கேயும் சிந்தாமல் அந்த சிரட்டைக்குள்ளேயே இருக்கும். நம்ம மீண்டும் மீண்டும் ஏற்றுறதுக்கு அந்த மெழுகு வந்து அந்த சிரட்டைக்குள்ளேயே இருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு மெழுகு எரிஞ்சிட்டே இருக்கும். அதில் நம்ம கலந்துருக்கக்கூடிய லவங்கம், விக்ஸ் தைலம், முருங்கைக்கீரை, நொச்சி இலை, வேப்பிலை இதெல்லாம் நம்ம கலந்து வைக்கும்போது கொசுக்கள் வந்து நம்ம வீட்டு பக்கம் அறவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிரட்டையை இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றவோ இல்லை சாம்பிராணி ஊற்றி ஏற்றவோ இந்த மாதிரி மெழுகுவர்த்தி ஏற்றவோ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய். உங்கள் வாசப்படியை அழகாக்கக்கூடிய பூ மாலையும் த்ரெட் ஒர்க் பேங்கிள்ஸ் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு அழகாக மேட்சிங்காக வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் விரும்பிய டிசைனில் விரும்பிய கலரில் உங்களுக்கு அந்த வளையல் கிடைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.